பட்டு துணி மாதிரி அதுல ஒரு சின்ன கரை பட்டா நமக்கு எப்படி மனசு பொறுக்காதோ அதே போலதான் அவர்களுக்கு ஒரு கஷ்டம்னா இறைவன் ஓடி வந்தான். நாமெல்லாம் கரி துணி மாதிரி, அவன் உடனே துவைச்சு போட்டாலும் மறுபடியும் நம்மளை நம்ம அழுக்கு பண்ணிக்குவோம். அதனாலதான் கடவுள் நமக்கு ஒரு கஷ்டம் வந்தா உடனே வர்றதில்லை. எப்ப நாம பட்டு துணியா மாறுறோமோ அப்போ இறைவன் உடனடியாக ஓடி வந்து அருள் செய்வான். விஷயம் புரிஞ்சிருச்சா? விஷயம் புரிஞ்சிருச்சா? கேப்போல, ஏன் மாணிக்க வாசகருக்கு கஷ்டம்னா இவர் வருவாரு, எனக்கு கஷ்டம்னா வரமாட்டாரா? நானும் தான் திருவாசகம் படிக்கிறேனா? அவர் யாரு? பட்டு துணி. நாம யாரு? கரி துணி. பத்து நாள் ஆனாலும் நம்மளை துவைக்க மாட்டாங்க. நம்முடைய தகுதியை நாம் வளர்த்து கொள்கிற போது நிச்சயமாக இறைவன் நம்மை தேடி வந்து அருள் செய்வான்.